அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஃபாரின்லேயே இருந்த எனக்கு இந்த கிராமத்தில் பொண்ணை பார்த்துட்டாங்க. என்ன பண்ணுறது? விடிஞ்சா கல்யாணம். பக்காவாக முடி வெட்டிட்டு போகலாமேன்னு இந்த சலூனுக்கு வந்தால் இவன் நம்மளை இப்படி வெயிட் பண்ண வைக்கிறானே ஐயா. Excuse me. என்ன என்ன விஷயம்? Trimming and saving. எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா? அப்படி ஓரமாக உட்காரு, ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. நான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கேன்ப்பா. நீ பரலோகத்திலேருந்து வந்தால் கூட இங்கே வருஷ பிரகாரம் தான் வெட்ட முடியும். ஒரே புழுக்கமாக இருக்கே. ஏன்பா புழுக்கமாக இருக்கே? அவுத்துட்டு நில்லு. என்னது அவுத்துட்டு நிற்குவா? சட்டையை சொன்னேன். ஆஹா, ஃபாரினில் ஏசியில் உட்காந்து வெட்டிட்டு இன்னைக்கு இந்த கிராமத்தில். ம் ஃபாரினில் ஏசியில் வெட்டினியா இல்லை ஓசியில் வெட்டினியா? என்ன யாருன்னு நினச்ச? ஃபாரினில் தலை சீவ போனாலே டாலரில் டிப்ஸ் கொடுக்குறவனா? ஆமாம், நீ யூஸ் பண்ண சீப்பை வேறு எவனுமே தொட மாட்டான். அதனால் வேறு சீப்பு வாங்குறதுக்கு டிப்ஸுங்கிற பேரில் பணம் கொடுத்துட்டு இங்கே வந்து கப்சாவா விடுற. ஆஹா, கூடவே இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறானே. ம், வாயை முடிக்க வேண்டியதுதான். ஏப்பா கடையை கொஞ்சம் லுக்காக வச்சுக்கப்படாதா? ஆ, என்ன மாதிரி ஆளுங்க எப்படி வருவாங்க? உன்னை நான் வான்னு கூப்பிட்டேனா? நீயா தானே வந்த? அது சரி. ம், என்னது நேரம் போயிட்டே இருக்கு. ஏப்பா விடிஞ்சா கல்யாணம். எதுக்காக சத்யராஜ் நடித்த படத்தெல்லாம் இங்கே வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? ஏப்பா மேலே பேச விடுப்பா. கீழே உட்காந்துட்டு மேலே பேச விடுனா என்ன அர்த்தம்? விடிஞ்சா எனக்கு கல்யாணம். கொஞ்சம் லேட் பண்ணால் நான் தூங்கிடுவேன். என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தூங்கு, நானே எழுப்பி உனக்கு வெட்டி விட்டுறேன். ஆஹா, கஸ்டமர் கேரில் ஃபாரினையே மிஞ்சிட்டப்பா. அழகாக சேவ் பண்ணி அம்சமாக ட்ரிம் பண்ணி விட்டுரு, ஓகேவா? தூங்கிக்கிட்டு இருக்கப்ப பாதியில் எழுப்பி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, புரியுதா?
One hour later.
அப்பாடா, ஒரு வழியாக அவர் சொன்ன மாதிரி ட்ரிம் பண்ணி ஷேவ் பண்ணியாச்சு. எழுப்பி விடுவோம். அப்பா, ஆ, நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டியா? ஓ, நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன். ஆ, கண்ணாடியை கரெக்டாக வச்சுக்க மாட்டியாப்பா? ஏப்பா யாரோ மொட்டை தலையோட மீசையை மட்டும் வச்சுக்கிட்டு என் முன்னால் முறைச்சிட்டு கண்ணாடியில் நிற்கிறான் பாரு. அவனை அந்த பக்கம் போக சொல்லு. நான் என் அழகான முகத்தை கண்ணாடியில் பார்க்கணும். உன்னோட அழகான முகம்தான் அது. என்ன அது என்னோட முகமா? என்னையா பண்ணி வச்சிருக்க? நீ தானே ஷேவ் பண்ணி ட்ரிம் பண்ணி விட சொன்ன. ஆமாம், நீ என்ன பண்ணியிருக்க? தமிழ்நாட்டில் வழக்கமாக எல்லாருமே கட்டிங் பண்ணி ஷேவ் பண்ணணும்னு தான் சொல்லுவாங்க. முடி வெட்டிட்டு ஷேவ் பண்ணுவோம். நீ தலைகீழ சொன்ன. ஒருவேளை ஃபாரின் ஸ்டைலாக இருக்குமோன்னு மண்டையை ஷேவ் பண்ணிவிட்டு மீசையை ட்ரிம் பண்ணிட்டேன். ஆஹா, அழகாக இருக்கணுமேனு முடிவெட்ட வந்தா உல்டாவா பண்ணி நம்மளை அசிங்கப்படுத்திட்டானே ஐயா. ம், நான் தான் மாப்பிள்ளைன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்களே ஐயா. ம், மண்டையை ஷேவ் பண்ண மொதல் ஆள் இவன் தான் ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.